அண்ணன் அன்பு சகோதரர் தாமோதரன் அவர்களும் முன்னாள் தலைமை ஆசிரியர் கணபதி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும் வந்து சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விழா குழுவின் சார்பாக இவர்கள் அவரை பெருமைப்படுத்தும் விதமாக ஐயா வாங்கய்யா. ஐயா வந்து கணபதி ஆசிரியர்.
நமது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நிறைய பேர் இப்போ வந்தவங்க கூட ஒருத்தர் சொன்னார், அரசு வேலை அரசு வேலைன்னு நினைக்கிறாங்க, மற்றதெல்லாம் வேலை இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆதங்கம் தெரிவித்தாங்க. அதில் உண்மை இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் நம்ம ஆளுங்க சிறப்பாக செய்வாங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் திரு மாரிமுத்து அவர்கள் ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை, 10,000க்கு மேற்பட்டவர்களை அரசு பணிக்கு
மதுரை வைகை விஸ்வகர்மா அறக்கட்டளையின் சார்பாகவும் வெகு சிறப்பாக விஸ்வகர்ம ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சிறிது நேரத்திலே மதுரை வைகை விஸ்வகர்மா அறக்கட்டளையின் சார்பாகவும் விஸ்வகுல முரசு ஆகிய மாத இதழும் இணைந்து ஒரு சிறப்பான சுயம்வரம் நிகழ்ச்சி இப்பொழுது இங்கே நடைபெற இருக்கிறது. அதற்கு சாமி அவர்களுடைய அருளாசியை வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியானது வரும் 4 மணி வரையிலும் மிக சிறப்பாக இங்கே இந்த மேடையிலே நடைபெறும்.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.
ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஆண் ஜாதகம் மற்றும் பெண் ஜாதகத்தை எல்லாம் பதிவு செய்துள்ளவர்கள் அனைவரும் இந்த விழா மேடையின் முன்பாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன்தான் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா.
மேலும் இந்த ஆண்டு முதன் முதலிலே விஸ்வகுல முரசின் சார்பாக இரண்டாவது நிகழ்ச்சியாக வெகு சிறப்பாக இப்பொழுது மதுரையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.
இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நிகழ்ச்சியாக எங்களது கோவில்பட்டி விஸ்வகர்ம துவக்க மற்றும் உயர்நிலைப் பள்ளியிலேயே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெளிவாக நாங்கள் கூறிக்கொண்டு உங்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் விஸ்வகுல முரசு ஆசிரியர் அவர்களையும் மற்றும் இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை விஸ்வகுல முரசு ஆசிரியர் இதழின் சார்பாக உங்கள் அத்தனை பேரையும் ஆசிரியர் குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி அடுத்து தொடங்க இருக்கிறது என்பதையும் இங்கே வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நெல்லை பரசமய கோளரி ஆதீன 37வது 39வது மடாதிபதி மரியாதைக்குரிய ஸ்ரீ புத்தாத்மானந்த சரஸ்வதி சாமி அவர்களை வணங்கி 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 அவர்களுடைய அருளாசியை மீண்டும் மீண்டும் கேட்டு மகிழ்கிறோம்.
அவன்தான் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா. தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான், நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். உலகில் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்த பொங்கும் கடல் போல் அலையாயெழுகின்றான், அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நல்ல மருமகள் அமையட்டும்.
வணக்கம்.
தொடர்ந்து
ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தார்.
கும்பம் சதயம், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், மணமகன் எம் கோபிநாத்.
செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தார்.
மணமகன் எம் கோபிநாத் +2 தான் படிச்சிருக்காரு.
செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான்.
கே மதுரை வீரன் எம் சத்தியசீலா.
சுற்றிடும் பூமி கண்டு சக்கரம் செய்து தந்தான்.
தொழில் வந்து மெக்கானிக் வேலை பார்க்குறாங்க. இவர்களுக்கு தகுந்த வரன் மணமகள் வந்து எதிர்பார்க்குறாங்க.
சூழ்ந்திடும் இருள் கண்டு அக்கினி வழி கொடுத்தான். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன்.
அம்மா உங்களுடைய
எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பு செய்த மணிமதுரை ஸ்கூலினுடைய தாளாளர் அண்ணன் அன்பு அருமை சகோதரர் கண்ணன் அவர்களுக்கு விஸ்வகர்மா அறக்கட்டளை சார்பாக நினைவு பரிசை வழங்கி கௌரவிக்கிறோம்.
அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.